நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கொஸ்கோக்கு வந்திருக்கிறோம். அண்ணா வந்து கொஞ்சம் சாக்லேட் எல்லாம் வேண்டி தர போறாருன்னு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நான் நாட்டுக்கு போகிறதுக்கு பார்சல் ரெடியாக ஃப்ளைட்டில் ஏரோ கொரியர் அனுப்புறதுக்கு ஓகேயா? அப்போ வேண்டிட்டு போவோம். உங்களோட பேர் என்ன?
என் பேரும் சுதர்ஷன். உங்களோட பேர் தான்.
சுதர்சன் அண்ணா. ஓகே, நான் போய் வேண்டிட்டு போவோம். ஹலோ வணக்கம். இன்றைக்கு அண்ணாவோட ஷாப்பிங் வந்திருக்கிறோம், கொஸ்கோக்கு வந்திருக்கிறோம். கொஞ்சம் சாக்லேட்டுகள் வேண்டிக்கிட்டு வரேன். சாக்லேட் எல்லாம் வேண்டியாச்சு. சாரி,
இங்கே இருக்கு.
ஒய்ஃப் வந்து சீஸ் வேண்டிட்டு வேற சொன்னவா கொண்டு போய் உருவுதோ தெரியாது. உருவமோண்ண?
சீஸ் கூலுக்கே இருக்கிற டெம்பரேச்சர் நான் உருக மாட்டேன். இல்லை, நான் பழுதடையுமா தெரியல. அதான்
பழுதாதோ தெரியும். அப்போ அங்கே போய் வேண்டுவோம். சீஸை ஸ்கிப் பண்ணுவோம். ப்ரைஸ் எல்லாம் பரவாயில்லை. வேண்ட கொஸ்கோக்குள்ள நிற்கிறோம். இங்கே பாருங்க, இதுண்ட விலையெல்லாம் $22. உண்மையான பூ. ஓகே, இங்கே பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்கு. இந்த பிஸ்கெட்டோ
ரஸ்க் மாதிரி இருக்கும், ஆல்மண்ட், அதோட இந்த கிரான்பெரி, இந்த ட்ரையாக இருக்கும், நல்லா இருக்கும்.
690 கிராம். ஓகே, இதை எடுப்போம். இப்போ நாங்கள்
Can you take this? Can you take it?
Okay, இப்போ பாருங்க, இதொன்று எடுக்க போகிறேன்.
பெனாட்டு மாதிரி
பிஸ்தா நட்ஸ். ஆமாம், 1.5 கிலோ இது எடுப்போம். இங்கே வந்து இந்த சாம்பிளுக்கு வச்சிருப்பினா இதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
இது புது பேக்கிங்காக இருக்கு.
இது பெனாட்டு மாதிரி ஏன்னா கிட்டத்தட்ட
கிட்டத்தட்ட பெனாட்டு மாதிரி.
இது மொண்டை எடுப்போம். இது அந்த அல்பன் லீபல் இந்தியாவிலேருந்து முந்தி வாரது அது மாதிரி கொஞ்சம்.
கேரமல் ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும் டேஸ்ட்.
ஆமாம், இப்போ இதே வந்திருக்குமண்ணா 10 கிலோ.
என்ன ஒன்று ஒரு கிலோ கிட்டத்தட்ட வெயிட் வந்துடும் டக்குன்னு.
ஆமாம். இப்போ நான் எடுக்க போகிறது டைனோல். இது வந்து என்னென்னா நாங்கள் ஸ்ரீலங்காவில் பெனடோல் பாவிக்கிறோம். நாங்கள் அதை விட இது நல்ல இங்கே எஃபெக்ட் ஆகிருக்கு. நான் ஒன்று போடவே உடம்பு வலுப்பெல்லாம் நின்று தடிமனாக இருந்தது ஒரு நாள், ஒரு 3 நாள்.
பனடால்
இதுதான் பிறகு ஒரு அக்கா தந்து வேண்டி தந்துவா. உண்மையாக நல்ல ஒரு டேப்லெட் தான் வேண்ட போகிறோம். ஆனால் விலை வந்து சேலில் வந்து 26.99லேருந்து $21. அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸாக இருக்குது. இதையும் வேண்டுவோம். இதெல்லாம் சரியான விலை.
இல்லை, $50.
$50னா 10,000 ரூபா கிட்டத்தட்ட. இங்கே இருக்கு.
இங்கே போட்டு
இது 64 கூட என்ன எலக்ட்ரிக்கும் இல்லை, சும்மா வலிக்கிறதுக்கு இவ்வளோத்துக்கு என்னது.
64. சும்மா தான். இது நல்ல 5 பிளேட், ஒன்றில் 5 பிளேட் இருக்கு. குவாலிட்டி
இதெல்லாம் ரீசார்ஜபிள் என்ன? இந்த ஒன் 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 பண்ணி இருக்கு லைட்.
சார்ஜபிள். ஆனால் நீங்கள் ப்ளக் பண்ணலாம். மேபி இது பேட்டரிஸ். எஸ் பவர்.
இங்கே பாருங்க, சேவிங் ரேஸில் எவ்வளோ வகையாக இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து சின்ன பிள்ளைகளுக்கான பால் மாக்கள் இதெல்லாம் இருக்கா.
பிள்ளைகளுக்கு
இது வந்து புரோட்டீன்.
இது அந்த கிறிஸ்மஸுக்கு கிஃப்டாக வந்த சாக்லேட் அந்த ஒரு பேக்கேஜில் எல்லாமே இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது. எவ்வளோ க்ரௌட்டுன்னு பாருங்க. இதுதான் cosco wholesale market. Wholesale பெரிய பெரிய இதாக இருக்குது விப்பினம். நீ சாமான் எடுத்து வைக்கணும். வச்சுட்டு சாரி thank you. Okay, வேண்டியாச்சு. பில் வந்த விலை வந்தால் 134 வந்தது. 4 வந்தது. என்னென்னா இங்கே வந்து இப்போ வந்து டேக்ஸ் இல்லை. கவர்மெண்ட் வந்து இந்த 2 மாதத்துக்கு டேக்ஸை குறைச்சிருக்கணும். அதால தானே இந்த விலை. இல்லாட்டி வந்து இதுக்கு ஒரு இன்னொரு 13% போட 150க்கு மேலே தாண்டி இருக்கும்.
வந்துருக்கோம்.
அண்ணா பே பண்ணிட்டேன், நன்றி அண்ணா. இப்போ எங்கே போக போகிறோம்? அடுத்ததா
நாங்கள் இப்போ ஸ்காப்ரோ டவுன் சென்டருக்கு போவோம்.
டவுன் சென்டருக்கு போக போகிறோம். ஓகே, அங்கே சந்திப்போம். தனி கொட்டி கொண்டு ஸ்னோ. ஓகே, இப்போ காரை தேடி போகிறோம். நல்லா இருக்கு ஸ்னோ பெய்கிறது. cosco பாருங்க, இங்கே தான் மலிவு விலை என்ன. ஓகே, அண்ணா ஒரு பேக் ஒன்று கொண்டு வந்துருக்கிறார். இதுக்கு காணாது போல இருக்கு.
நான் அது ட்ரை பண்ணி பார்ப்போம். வச்சு வச்சாச்சு முதல்ல போதும்.
ஆமாம்,
இதை கீழே வச்சுட்டு கொஞ்சம் ஹார்டான
ஓ வைக்கலாம்.
ஆ
ஓகே, ஒரு மாதிரி வச்சாச்சு. இதை எப்படி எங்கே விடணும்?
ஓகே, இந்த இதில் விட்டுடலாம்.
அந்த
பார்க் பண்ணுறதுக்கு எப்படி ஏரியா வச்சுட்டேன்.
சரி, இப்போ அண்ணாவோட போகணும் இனி.
இந்த கிஃப்டாக இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
நன்றி அண்ணா, நன்றி.
சரி,
ஓகே, இப்போ நாங்கள் இனி லஞ்சுக்கு போக போகிறோம். ஷாப்பிங் மாலும் போக போகிறோம். இப்போ அடுத்ததாக டீம் ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்துட்டார் அண்ணா. எனக்கு வந்து என்ன சொன்னவரேன்னா, இப்போ ஃப்ரெஞ்ச் வெனிலா சொன்னேன். என்னன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதுக்கு வந்து இங்கே குவார்ட்டர் காஃபி ஆட் பண்ண போகிறீங்க.
காஃபி கொஞ்சம் காஃபி ஆட் பண்ணினீங்கன்னா அந்த இனிப்பு கொஞ்சம் தன்மை குறைவாக இருக்கும்.
இந்த விஷயம் ஒருத்தர் சொல்லல, நல்லது.
ஹாஃப் காஃபியும் கேட்டு எவ்வளோ காஃபி வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் ஆட் பண்ணலாம்.
ஆ, ஆட் பண்ணலாமா?
ஹாஃப் காஃபி வேணுமான்னு கேட்டிங்கன்னா ஹாஃப் போடுவாங்க.
ஓகே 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 ஓகே. அங்கே பே பண்ணியாச்சு. இடையில ஒரு இடத்தை பே பண்ணியாச்சு. காஃபிக்காண்டி வெயிட்டிங்.
Thank you.
Okay, வந்துட்டுது. எனக்கு சின்ன சாமான் ஒன்று வந்துட்டுது. பாப்போம் டேஸ்ட்டாக. ஃப்ரெஞ்ச் வெனிலா எவ்வளோ டேஸ்ட்டாக, நல்ல டேஸ்ட். இதுக்கு காஃபி நல்ல வாசமாக இருக்குண்ணே.
ஃப்ரெஞ்ச் தான் வந்து டேஸ்ட் இனிப்பு கொஞ்சம் வந்து இங்கிலீஷ் டாஃபி என்று இருந்தது ஆரம்பங்களில், இப்போ இல்லை.
ஓகே ம்
அதுவும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ நல்லா இருந்தது. ஓகே ஓகே, நாங்கள் இப்போ இன்றைக்கி கொஞ்சம் குளிர் குறையா மாதிரி இருக்கேன்னு என்ன தெரியாது இல்லையே, பரவாயில்ல.
வெதர் கொஞ்சம் இருக்கு. ஓகே,
இப்போ எங்கே போகிறோம்னா பாருங்க, கொஞ்சம் ஸ்காப்ரோ டவுன் சென்டருக்கு போக போகிறோம். நானும் அண்ணா வாங்க. தனியாக லிண்டின் ஷாப் ஸ்காப்ரோ சென்டரில். நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கலாமா?
இது மிக்ஸ் பண்ணுறேன்.
In anything by signing up.
Okay, membership வந்தால் 10% discount தான் இங்கே.
So you have to get a membership for this?
It's a free membership. You just have to create an account.
Free membership. தனியாக லிண்டின் சாக்லேட்ஸ்.
This one and the
அவ்வளோ பெரிய சாக்லேட் கடையான. இங்கே பாருங்க கிஃப்ட் ஐட்டங்க. இப்போ எனக்கும் தந்தவ ஃப்ரீயாக சாப்பிடட்டாமட்டு. இது எல்லாம் பண்ணிக்கொண்டு பாரு, நல்ல ஃபேமஸான ஸ்வீட் சாக்லேட்.
இதில் வந்து ஒவ்வொரு நல்ல வெரைட்டிஸ் இருக்குது, ஃப்ளேவர்ஸ்.
இங்கே பாருங்க, இதில் நிறைய வெரைட்டிஸ் என்ன லெமன். இங்கே பாருங்க, நிறைய ஃப்ளேவர்ஸ்.
இந்த பிராண்ட் குட் பிராண்ட்.
நல்ல லிண்ட் ஃப்ரீயாக கிடக்கு. இங்கே தான் ஸ்காப்ரோ சென்டரில் இந்த சின்ன பிள்ளைகளுக்கான ஐட்டங்கள் இருக்குது. இது இப்போ நாங்கள் வால்மார்ட்டில் நிற்கிறோம்.
இல்லை, இந்த டைப்பர்ஸ்
ஆமாம் ஆமாம், பெம்பர்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே.
ஒரு பிராண்ட்.
பொம்மையால் விளையாட்டு சாமான் எல்லாம் இங்கே நிறைய இருக்கு.
பால் மார்க்கெட் இருக்கு.
அந்த பால்மாக்கள விலையை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சுன்னா
எல்லாம் $61.
இங்கே $69.
கீழே பாருங்க, 65.
ஆ, விலை என்னென்ன?
இது ஒரு கிழமையே காணாது வருமா?
ஆமாம் ஆமாம்,
இல்லை, ஃபுல்லாக குடிச்சேன்டா.
சரியான விலை. 60 12,000 ரூபா ஆகுமே இல்லை ilankai காசு. டேக்ஸ் பேரும் போகிற அதோட.
கொஞ்சம் சலாட்டும் பாருங்க. ஓகே தான், நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்குங்கண்ணா. Okay, thank you. Onion add பண்ணுறேன், குக்கும்பர்ஸ், தக்காளி. இதுதான் இந்த கோட் சீஸ்.
Feta cheese. Is it a feta cheese?
இதுதான் இந்த goat cheese.
Is a you cheaper, please. One veggie, one chicken.
உருளைக்கிழங்கும் போட்டாச்சு. இதான் வேறு.
And you can put the hot sauce too. Yeah? Hot sauce. One hot sauce.
A hot sauce. Anna vegetarian எடுக்கிறார்.
போட்டது நல்லா இருக்கும்.
ஓகே, ரெண்டு ஆர்டர். எவ்வளோ இது அண்ணா? இது $15 கிட்ட.
இந்த கடையில விட
ஓகே, ஒவ்வொரு ஆட்களுக்கும் செப்பரேட் பேக்கில் வருது. ஜிம்மி.
ஜிம்மி த க்ரூ போட போதுங்க.
ஓகே, இப்போ என்னென்னா பிளானை மாற்றி இங்கே சவர்மா ஷாப் இருக்கு.
இவ்வளோ இருக்கு சவர்மா.
ஓகே, நான் அது சாப்பிட்றேன் தானே. அண்ணா இதை பண்ணி தந்துட்டேன். இனி வந்து எங்கே போகிறோம் அண்ணா?
நாங்கள் லிங்கம் கூழ் வரக்கு போவோம்.
எங்கே போவோம்?
ஆ, லிங்கம் போவோம்.
லிங்கம் கூழ் பாருக்கு போகிறோம். என்னென்னா இங்கே சைனீஸ் நியூ இயர் வருது, அதுக்காண்டி இப்படி நன்றிக்கு. அங்கே பாருங்க,
மூணாறு.
Happy lunar new year.
நிறைய சைனீஸ் இருக்கிற தானே வடிவா சில எல்லாம் கூட சைனீஸ் தான் இருக்கணும் போட்டோங்க. ஓகே, நாங்கள் ஸ்காப்ரோ சென்டர்லேருந்து வழியால் போக போகிறோம். என்னென்னா அங்கே பார்க்க தெரியுது. ஓகே ஓகேண்ணா, ஸ்னோ கொட்டி கொண்டிருக்குது. ஓகே பாருங்க, இதுதான் இந்த வெதரை நம்ம எல்லாம் இங்கே ஹெல்மெட்டும் இல்லாமல் வந்துட்டேன், குளிர் ஜாக்கெட்டும் காருக்க வச்சுனா திடீர் திடீர்னு இல்லை அங்கே காலநிலை மாறுது. அப்படிதான் என்ன?
நல்லா. ஆனால் குளிர் இல்லை, ஸ்னோ கொட்டும் போது குளிர் இங்கே வந்து காத்து கூட அது ஒரு ஹீட்டர் இல்லை.
ஆமாம், குளிர் இல்லை. ஓகே, ஸ்பைஸ் லேண்டை தாண்டி போகிறோம். எங்கே போக போகிறோம்னா லிங்கம் கூல் பாருக்கு போக போகிறோம்.
இல்லைங்க, இந்த இருக்கு
ஏற்கனவே டீ அதெல்லாம் குடிச்சு வயிறு ஃபுல் தான் இருந்தாலும் ஐஸ்கிரீம் கொடுக்குறதா பிளான் பண்ணி ஐஸ்கிரீம் இல்லை சர்பாத் சாப்பாடு வேண்டி அதாவது வீட்டை போய் தான் சாப்பிட போகிறேன். ஓகே, இப்போ லிங்கம் கூல் பார் பனி கொட்டி கொண்டு இருக்கு. இப்போ லிங்கம் கூல் பார் வந்தாச்சு.
ஐஸ்கிரீம்
இல்லை நான் சாப்பிடணும் லைட்டாக சின்னண்ணா.
சாப்பிடுறது
ஓகே, சாப்பாடு ரெடி பாருங்க. இதுதான் ஒன்று $4.
போட்டு
என்னன்னா நாங்கள் அதாவது 2000ஆம் ஆண்டுகள்ல எல்லாம் லிங்கன் இருந்தது, லிங்கம் இருந்தது.
லிங்கம்
ஒன்று கஸ்தூரியாரோட இஞ்சாலி பக்கம் இருந்தது, மற்றது இப்போ இது வந்து லிங்கன்.
லிங்கன் நான் ஊருக்கு வந்தபோது நான் நினைக்கிறேன் அங்கேயும் லிங்கன் என்ற மாதிரி
அதே குழப்பமா இருக்கு, யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்க. என்ன அங்க ரெண்டும் இருந்தது, ஒன்றை ரிமூவ் பண்ணிட்டு வாங்க.
பேர் மாறின மாதிரி தான் இருக்கு இல்லையா?
இப்போ ஒன்று தான் இருக்கு. லிங்கம் லிங்கன் குழப்பம் இருக்கு. அவர் ரெண்டு புள்ளியில தெரியாவோ, ஆனா ஒரே மாதிரி பேர் வைக்கவோ தெரியாது.
இது லாஸ்ட் நேமா இருக்கலாம், என்னன்னு தெரியல
ஓகே ஓகே
எனக்கு. ஒன்றும் என்ன பெருசாக டைம் இருக்கு, புரண்ட போகணும்.
ஓகே, என்ன மாதிரி இருக்கு லிங்கம்? டேஸ்டா இருக்கா?
நல்லா இருக்கு, குடிச்சு பார்த்து சொல்லுங்க அப்படி இருக்குன்னு.
நானும் இப்போ அடுத்தா குடிக்க போறேன்.
அந்த கலாச்சாரம்
சரி, உள்ள ஐஸ்கிரீமும் கரைச்சி போட்டு
நல்ல சர்பத், நல்ல டேஸ்ட்.
என்னடா இந்த பெரிய ஸ்ட்ரோவை வச்சிருக்கீங்கன்னா என்ன உள்ள இந்த வரணுமாண்டாங்க வேணா.
ஜெல்லி
நல்லா இருக்கு உண்மையா, சூப்பரா இருக்கு. இந்த குளிர் நேரமே குடிக்க நல்லா இருக்கு.
கொஞ்சம் ஐஸ்கிரீமை கலக்கிட்டு குடிச்சீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்
ஐஸ்கிரீமை கரைச்சிட்டு உண்மையா இந்த கரைச்சி போட்டு குடிக்க இது உண்மையா சூப்பர். அங்க yaalpanam த்துல குடிக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன
நல்லா இந்த லிங்கம் லிங்கம் இந்த ஐஸ்கிரீம் நல்லா இருக்குன்னு சொல்றவ. ரெண்டாலும் அங்க நாங்க ரியோ தான் கூட விரும்புவினோம் எல்லாரும். எங்களுக்கு வந்து ரியோவில் வந்து முந்தி வந்து சொக் வரும், பழம் வரும் அந்த ப்ரௌன் கலர்ல, அதெல்லாம் இப்போ நிப்பாட்டிட்டாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஆசை. என்ன நீங்கள் அதை ரியோ குடிக்கிற நீ விரும்பத்தானே உங்களுக்கு விருப்பம் தானே?
நல்லா இருக்கும். வந்தால் அந்த ரோல்ஸும் ஐஸ்கிரீமும் குடிக்கிறது.
ஆமாம் ஆமாம், நல்லூர்ல போய் என்னையமா இதை தான் குடிப்பினோம் எல்லாரும். இது நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கோம்.
இந்த சோஸ் வந்து தருவாங்க, அந்த ரோல்ஸ் டொமேட்டோ சோஸ் நல்லா சூப்பராக இருக்கும்.
பார்க்க ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம், அது மிரக்கறி ரோல் தான்.
பட் நல்லா இருக்கு.
ஓகே அண்ணா நன்றி கிஃப்ட் எல்லாத்துக்கும்.
ஓகே பாய்.
இப்போ சாப்பிடணும், மினி தான் போய் எடுப்பேன். இப்போ என்னடா அண்ணா தந்த கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு வெளிக்கிற போகிறோம். இப்போ எங்களோட வீட்டடிக்கு வந்தாச்சு. ஓகே அண்ணா, சந்தோஷம் அண்ணா, சந்திப்போம்.
சரி, ஓகே, சந்திப்போம்.
இனி சாப்பிடணும்.
இப்போ வரைக்கும் அடிங்க, இப்போ சந்திப்போம்.
ஆமாம், வெயிட் தானே, 10 கிலோ 10 கிலோ 12 கிலோ வரும். சரி அண்ணா, நன்றி, போட்டு வரேன்.
சரி, Okay, bye.
Okay okay. ஆப்பா ஸ்னோ பெய்யுது இங்கே வேறங்க. ஓகேண்ணா, பாய் பாய்.
Okay, bye.
Okay, ரூமுக்கு வந்தாச்சு. க்ரீக் ஃபுட் சாப்பிட போகிறேன். கையால் சாப்பிடும். என்ன கரண்டி, தக்காளி பழம், ஆட்டுப்பால், சீஸ், ஒலிவ் பழம், உருளைக்கிழங்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாள் இன்னும் கிட்டிட்டு தான் இருக்கு, 13 நாள் இருக்கு. கவலையாக கிடக்கு கனடா வந்து போகிறேன். அதுக்கு மேலே பார்சல் அனுப்ப ரெடி ஆகிட்டான். நான் வந்து ஒரு அண்ணா வந்து அந்த ஏரோ கொரியரை நான் சொல்லியிருந்தவர் தான் அனுப்பித்தாரன் எனக்கு ஃப்ரீயாண்டு. ஓகே, ஃப்ளைட்டில் அனுப்புவோம். நன்றி, வணக்கம். அதை விட அண்ணாக்கு இந்த கிஃப்ட்டுகள் வேண்டி தந்த அண்ணாக்கு, சுதர்சன் அண்ணாக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு வீடியோ நிறைவு வருவோம்.